ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அனுதினமும் ஆச்சாரிய துதிகள் அப்படின்ற ஒரு உபன்யாச தொடர் மூலம் ஸ்ரீ பராசர பட்டர் அருளி செய்த ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து வருகிறோம். அப்படிப்பட்ட இந்த துதி நூலிலே இதுகாரும் 3 ஸ்லோகத்தினுடைய அர்த்தங்களை அனுபவித்து விட்டோம். இன்றைய அனுபவத்துக்கு பிராப்தமாய் விளங்கக்கூடியது 4வது ஸ்லோகம். கதாஹம் காவேரி விமலசலிலே வீத கலுஷஹ பவேயம் தத்தீரே ஸ்ரமமுஷி வசேயம் கனவனே கதாவாதம் புண்ணியே மகதி புலினே மங்களகுணம் பஜேயம் ரங்கேஷம் கமலநயனம் சேஷசயனம். கீழே தெரிவித்தபடியே பராசர பட்டர் ஸ்ரீரங்க வாசத்தை இழந்து நம்பெருமாள் சேவையையும் இழந்து அந்த ஆற்றாமையினாலே அருளி செய்யப்பட்ட ஸ்லோகங்கள் தான் இவை. இந்த ஸ்லோகத்தினாலும் காவேரியினுடைய பெருமையையும் எம்பெருமானுடைய சேவையினுடைய பெருமையையும் தெரிவிக்கிறார். முதற்கண் விடத்திலே இந்த ஸ்லோகத்தில் இருக்கக்கூடிய பதங்களுக்கெல்லாம் அர்த்தத்தை பார்ப்போம். அதற்கு பிறகு ஒருங்க பிடித்து ஒரு அர்த்தத்தை, இந்த பாசுரார்த்தத்தை அனுபவிப்போமாக. காவேரி விமலசலிலே வீத கலுஷஹா. திருக்காவேரியினுடைய தீர்த்தம் எப்படி இருக்குன்னு முதல்ல தெரிவிக்கிறார். விமலசலிலே, விமலம்னா நிர்மலமானது, எந்த விதமான குற்றங்கள் தோஷங்கள் அற்றதாக இருக்கக்கூடிய தீர்த்தம். அப்படிப்பட்ட தீர்த்தம் எங்கே இருக்க? காவேரி விமல சலிலே. சரி, தீர்த்தம் நிர்மலமாக இருக்கு, அதனால உமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்டா, விதகலுஷஹா அகம் கதா பவேயம். இப்படிப்பட்ட இந்த தீர்த்தத்திலே தோஷம் இல்லாதது, அப்படிப்பட்ட குண அங்க போய் தீர்த்தமாடினால் அவனை தீர்த்தமாடுபவனை தோஷமற்றவனாக கல்மஷங்கள் அற்றவனாக ஆக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த காவேரி தீர்த்தத்திலே நான் என்று குடைந்தாடுவேன் என்று கேட்கக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு மேல தெரிவிக்கிறார், தத்தீரே சிரமமுஷி கணவனே கதாவசேயம்.
அப்படிப்பட்ட அந்த காவேரி கரையிலே சிரமமுஷி கணவனே சோலைகள் இருக்கிறதாம். அந்த சோலைகள் எப்படிப்பட்டதா இருக்குன்னா விடாயை தீர்க்கக்கூடிய சோலைகளாய் விளங்குகிறது. அப்படிப்பட்ட சோலைகளிலே எப்போது நான் வசிக்கப் பெறுவேன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அதுக்கு மேல் தெரிவிக்கிறார், எம்பெருமானை பத்தி தெரிவிக்கிறார். புண்ணியே மகதி புலினே சேஷ சயனம் கமல நயனம். புண்ணியே, எம்பெருமான் எப்படிப்பட்டவனாயிருக்கான்? மிக புனிதன், பாவனனாய் இருக்கிறான். மகதி ரொம்ப பெருமை பொருந்தியவனாய் இருக்கிறான். வேதாகம் ஏதம் புருஷம் மகாந்தம் என்று சொல்லும்படியாய். புலினே சேஷ சயனே, அவன் எப்படி இருக்கான்? அந்த புலினேன்னு சொல்லக்கூடியது ஒரு மணற்குன்றிலே இருக்கிறான். ஸ்ரீரங்கம்னு சொல்லக்கூடியது உபய காவேரியினுடைய மத்தியத்திலே இருக்கிறது. அது மணற்குன்று ஒரு தீவை போல தான் இருக்கிறது. புலினே அப்படிப்பட்ட அந்த மணற்குன்றிலே எப்படி இருக்கானா சேஷ சயனம், சேஷசாயியாக இருக்கிறான். திருவனந்தாழ்வானுடைய திருவனையிலே சயனித்துக் கொண்டிருக்கிறான் அந்த எம்பெருமான். அப்படிப்பட்டவன் மேலே எப்படி இருக்கான்னா அவனுடைய உருவத்தினுடைய சௌந்தரியத்தை தெரிவிக்கக்கூடிய விதமாக கமல நயனம் மங்கள குணம். கமல நயனம்னா தாமரை போன்ற கண்களை உடையவனாய் இருக்கிறான். மங்கள குணம்னா கல்யாண குண நிதியாக விளங்குகிறான். அப்படிப்பட்டவன் யார் அப்படின்னா ரங்கேஷம். இவ்வளவு சொன்னீரே, இப்படிப்பட்ட ரங்கநாதனை இவ்வளவு பெருமை வாய்ந்த உபயகாவேரியின் மத்தியத்திலே சோலைகளாலே சூழப்பட்ட ஆராமம் சூழ்ந்த அரங்கம், அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீரங்கத்திலே விளங்கக்கூடியவனாய், தாமரை போன்ற கண்கள் பொருந்தியவனாய், புனிதம் உடையவனாய், கல்யாண குணங்களுக்கே இருப்பிடமாய் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கநாதரை நான் எப்பொழுது சேவிப்பேன் என்று இந்த ஸ்லோகத்தாலே தெரிவிக்கிறார். கதாகம் காவேரி விமலசலிலே வீத கலுஷஹா. முதல் பாதத்திலே தெரிவிக்கக்கூடியது என்னன்னா காவேரி விமலசலிலே வீத கலுஷஹா அகம் கதா பவேயம். அதுல அவகாஹ்ய அப்படின்னு ஒரு பதத்தை சேர்த்து கொள்ள வேணும், வருவித்துக் கொள்ள வேண்டும். கொண்டு கூட்டு பொருள் கொள்ளுதல் தமிழ்ல உண்டு. அதே போல வடமொழியிலும் அத்தியாகாரம்னு தெரிவிப்பார்கள். அவகாஹ்யன்னு ஒரு பதத்தை இந்த இடத்துல வரவழைத்துக் கொள்ள வேணும். அவகாஹ்யன்னா மூழ்கினவர், ஆழ்ந்தவராய், உடைந்தாடுபவராய் இருக்கக்கூடியவர் அப்படின்னு இது பண்ணலாம். ஏன்னா காவேரியை பத்தி தான் சொல்றார். காவேரி விமல சலிலே, ஏற்கனவே தெரிவித்தேன், காவேரியினுடைய தீர்த்தமானது நிர்மலமான, நிர்தோஷமான, குற்றமற்றதாய் விளங்கக்கூடியது. இப்படிப்பட்ட இந்த திருக்காவேரி இருக்குதே, அந்த திருக்காவேரியோட தீர்த்தத்தை பத்தி ஆழ்வார்கள் ரெண்டு விதமாக அருளி செய்துள்ளார்கள்.
ஆழ்வார்களுக்கெல்லாம் பொதுவா என்ன பேருன்னா பேசித்தே பேசும் ஏககண்டர்கள். ஏககண்டர்கள்னா ஒரே விதமான தொண்டையை உடையவராக இருக்கக்கூடியவர்கள். அதாவது இவர் பேசினதே அவர் பேசுவார், அவர் பேசினதே இவர் பேசுவார் என்று சொல்லும்படியாய் விளங்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இந்த காவிரியினுடைய தீர்த்த விஷயத்திலே ரெண்டு விதமாக பேசியிருக்கிறார்கள் என்று காட்டுகிறார் காஞ்சி சுவாமி இடத்திலே. முதல்ல குலசேகர ஆழ்வாருடைய பாசுரம் பெருமாள் திருமொழி ஆரம்பிக்கக்கூடிய காலத்திலே முதல் பாசுரத்திலே இருளுரிய சுடர் மணிகடிமைக்கும் நெத்தி இனத்துத்தி அணிபணமாயிரங்களார்ந்த அரவரச பெருஞ்சோதி அனந்தன் என்னும் அணி விளங்கும் உயர் வெள்ளை அணையை மேவி திருவரங்கப் பெருநகருள் தென்னீர் பொன்னி. தென்னீர் பொன்னின்றார். அதாவது காவிரியிலே ஓடக்கூடிய ஜலமானது எப்படி இருக்குன்னா தெளிந்த தீர்த்தம் என்று குலசேகர ஆழ்வாருடைய மங்களாசாசனம். மேலே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலை என்று ஒரு திவ்ய பிரபந்தத்திலே சொல்றார். திருவில்லா கலங்கள் நீர் சூழ் திருவரங்கத்துள் ஓங்கும். காவேரியிலே ஓடக்கூடிய ஜலமானது எப்படி இருக்குன்னா தெளிவில்லாத கலங்கி போயிருக்கிறது என்று தெரிவிக்கிறார்கள். என்ன சுவாமி, முதல்ல சொல்லும் போது ஆழ்வார்களெல்லாம் பேசித்தே பேசும் ஏககண்டர்கள்னு சொன்னீர்களே, ஒவ்வொரு காவேரியுடைய தீர்த்த விஷயத்திலே கூட ஒரு விதமான கருத்து இவர்களிடத்திலே ஒருமித்த கருத்து இல்லையே அப்படின்னு தோணலாம். பொதுவா ஒரு ஆற்றை பார்க்கிறோம், ஒரு புனித தீர்த்தத்தை பார்க்கிறோம், எப்படி இருக்கணும்? ரமணீயம் பிரசன்னாம்பு சன்மனுஷ்ய மனோயதா. எப்படி இருக்கணும்? ரமணீயமா இருக்கணும். பார்க்கறதுக்கு பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலான்படியா இருக்கணும், சுந்தரமா இருக்கணும். அம்பு பிரசன்ன அம்பு, அந்த தீர்த்தமானது எப்படி இருக்கணும்? ஒரு மனசுலே ஒரு ஆனந்தத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்கணும் அப்படின்னு தானே வர்ணிக்க வேண்டும். ஆனால் இந்த இடத்துல ஆழ்வார் எப்படி தெளிவில்லா கலங்கள் நீர் சூழ்னு சொல்லும்படியாய் கலங்கள் நீளாக வர்ணிக்கலாமோ அப்படின்னு ஒரு அந்த இடத்துல ஒரு சந்தேகம் ஏற்படும் இல்லையா? அப்படிப்பட்ட சந்தேகத்தை பரிகரிப்பதற்காகத்தான் ஆச்சாரியர்கள் தோன்றினார்கள். இந்த திவ்ய பிரபந்தத்திலே பலவிதமான சந்தேகங்கள் அந்தந்த இடத்துல ஏற்படும். அப்புறம் அந்தந்த இடத்துல அந்தந்த ஆச்சாரியர்கள் தங்களுடைய காலக்ஷேபத்தினாலோ இல்லை அதற்காக ஏற்பட்ட பிற்காலத்திலே ஈடுபடுத்தப்பட்ட அந்த வியாக்கியான கிரந்தங்களிலோ அந்த சந்தேகத்தை தீர்ப்பதற்காக பல விஷயங்களை தெரிவித்திருப்பார்கள். அப்படி அந்த திவ்ய பிரபந்தத்திலே ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்ப்பதிலே பிரதானமானவர் யார் அப்படின்னு கேட்டா சுவாமி எம்பெருமானார் ராமானுஜர் தான். ராமானுஜருக்கு அடுத்தபடியா ஒருத்தர் உண்டு அப்படின்னு சொன்னா ந பூதோ ந பவிஷ்யதி, அவருக்கு முன்னாடி யாரும் கிடையாது, அவருக்கு அப்புறம் யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னால் அது ஸ்ரீ பராசர பட்டர் ஒருவரையே சாரும் அந்த பெருமை. ஏனால் ஒரு திவ்ய பிரபந்தத்துக்கு ஒரு நிர்வாகம் ஒரு அர்த்தத்தை பராசர பட்டர் காண்பித்தாரே ஆனால் அதுக்கு பிறகு அதுக்கு மேல அதுதான் கடைசியான நிர்வாகமா இருக்கும், அதுக்கு மேற்பட்ட நிர்வாகம் எதுவுமே இருக்காது.
இப்படிப்பட்ட இந்த பாசுரத்துல பராசர பட்டர் நேரே அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணவில்லைனாலும் ஸ்ரீரங்கராயஸ்தவத்திலே ஒரு ஸ்லோகம் எழுதியிருக்கிறார். இந்த குலசேகர ஆழ்வார் தென்னீர் பொன்னின்னு தெளிவுடைய காவிரி அப்படின்னு சொன்னார். திருமாலையிலே தெளிவில்லா கலங்கள் நீர் சூழ்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்னார். அது ரெண்டுத்தையும் சமன்வயப்படுத்தும்படியாக ஸ்ரீரங்கராயஸ்தவத்திலே பராசர பட்டர் ஒரு ஸ்லோகத்தை அருளி செய்திருக்கிறார். அந்த ஸ்லோகத்தையும் விடத்திலே விண்ணப்பம் செய்து அதனுடைய அர்த்தத்தையும் தெரிவிக்கிறேன்.
துக்தாப்திர்ஜனகோ ஜனன்யஹம் இயம் ஸ்ரீரேப புத்ரீவரஹ ஸ்ரீரங்கேஸ்வரஹ ஏததர்ஹமிஹ கிம் குர்யாம் இதி வாகுலாஹ சஞ்சச்சாமர சந்திரச்சந்தன மகா மாணிக்ய முக்தோ கரான் காவேரி லஹரி கரை விதததி பர்யேதி சாசேவ்யதாம்.
தெளிவில்லா கலங்கள் நீழ்சூழ் திருவரங்கம் அப்படின்னு காவிரி நீர் ரொம்ப கலங்கி பெருகுகிறதுன்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்லிட்டார். அதுக்கான காரணத்தை இந்த ஸ்லோகத்தினாலே பராசர பட்டர் தெரிவிக்கிறார். உலகத்திலே விவாகங்கள் நடக்கக்கூடிய காலத்திலே பெண் கொடுத்து பெண் எடுப்பது அப்படின்றதெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் சாதாரணமாக. அப்போ அந்த சம்பந்தம் பண்ணக்கூடிய சமயத்திலே பார்த்தோமானால் அந்த சம்பந்தி வர்க்கங்கள் அவர்கள் கொஞ்சம் சாமான்யமாப்பட்டவர்களாக இருந்தார்களானால் அந்த விவாகத்துக்கு கொடுக்கக்கூடிய சீர் சிறப்புகள் கொஞ்சம் ஏறக்குறைய இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் அதே சமயத்திலே அந்த சம்பந்தி வர்க்கம்னு சொல்லக்கூடியவர்கள் ரொம்ப மிகச்சிறந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஈடாக அந்த சீர்வரிசையெல்லாம் பண்ணணுமே, இதுதானே லோகத்துல பிரசித்தமாக விளங்கக்கூடிய வழக்கமாக இருக்கிறது. இதே விஷயத்தை பெருமாள் விஷயத்திலையும் காட்டுறார் பராசர பட்டர். பிராட்டி எப்படிப்பட்டவள், எங்கிருந்து தோன்றினோம்னா திருப்பார்கடலிலிருந்து தோன்றிய விண்ணவர் அமுதன அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட பெருமான் என்று சொல்லும்படியாய் தேவர்களுக்காக திருப்பாற்கடலை கடைந்த போது அதிலேருந்து தோன்றினவள் பிராட்டி. அதனால திருப்பாற்கடல் தான் இந்த பிராட்டிக்கு திருத்தகப்பனார் ஸ்தானத்திலே இருக்கிறாராம். அதுக்கு மேல சொல்றார், நதிகளுக்கெல்லாம் யார் கணவன் அப்படின்னு கேட்டா கடல் தான் கணவனாக சொல்லப்படுகிறது. அதனால காவிரி யாருக்கு இது யாரு அப்படின்னு கேட்டால் கணவன் யார் அப்படின்னு கேட்டால் திருப்பாற்கடல் தான் சொல்லக்கூடியதா இருக்குது. அப்போ திருப்பாற்கடலுக்கு பிறந்த புத்திரியாக இருக்கக்கூடியவள் மகள் தான் சாட்சாத் மகாலட்சுமி.
மணவாள பிள்ளை யார் அப்படின்னு கேட்டால், பொங்கோதம் சூழ்ந்த புவனியும் விண்ணுலகம் அங்காதும் சோராமே ஆள்கின்ற எம்பெருமான் செங்கோலுடைய திருவரங்கச் செல்வனார் அப்படின்னு சொல்லும்படியாய் உபய விபூதிநாதனாய் இருக்கக்கூடியவன். அப்ப பாருங்க, பொண்ணுக்கு இந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடியவள் திருப்பார்கடலிலே பிறந்தவளாய் இருக்கிறாள். அதனால என்ன பண்ணுது, பிறந்த இடமும் சிறந்த இடமாக இருக்கிறது. புக்க இடம் உபய விபூதி நாதனான நம்பெருமாளை அடைந்தாள். அதனால புக்கவிடமும் சிறந்த இடமாக இருக்கிறது. உபய வர்க்கம் ரெண்டு வர்க்கமும் பார்த்தால் சம்பந்த வர்க்கமும் ரொம்ப பெருமை பெற்றதாய் சீரியதாய் இருக்கிறதுனாலே இந்த சீர்மைக்கு தக்கபடியாக வந்து சீர் சிறப்புகளை செய்ய வேணும் அப்படின்னு மணமகளுடைய தாயானவள், இந்த காவிரி தாயானவள் ரொம்ப வந்து கலக்கமுற்றாளாம். அதனாலதான் இந்த காவிரி வந்து கலங்கி கிடக்கிறது. ஆனால் என்ன பண்ணாளா, அதே காவிரியானவள் என்ன பண்றாளா, அதுக்கு சீர்வரிசைகள் எல்லாம் பண்ணால் அதுக்காக தான் இந்த காவிரி கலங்கி இருக்குன்னு மேல தெரிவிக்க போறார். அது எப்படி என்ன சீர்வரிசைகளை தெரிவிப்பது பண்ணாள் அப்படின்னு கேட்டால், ஆளறியால் அலை புண்ட யானை மறுப்பும் மகிழும் அணிமுத்தும் வெண்சாமரையோடு முன்னி மலைப்பண்ட மண்ட திரையுந்து நாங்கூர் மணிமாடக் கோயில் வணங்கன் மணனே. திருமங்கையாழ்வார் பாடுறார். காவிரியானது என்ன பண்றா, அகில் மணி முத்து, அகில் வந்து அந்த சந்தனங்கள், அந்த மணிமுத்து வெண்சாமரை எல்லாத்தையும் காவிரியை கொண்டு வந்து தள்ளுறதுன்னு தெரிவிக்கிறார். சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி, திருவரங்க பாசத்தை சொல்லக்கூடிய சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி என்று சொல்லும்படியா, வேயின் முத்தும் அணியும் கொணர்ந்து ஆறு புனல் காவிரி ஆய பொன்மா மதில் சூழ்ந்தழகார் தென்னரங்கமே அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த காவிரியிலிருந்து என்னென்ன வருதுன்னா, சாமரங்கள் வருகிறதாம், சந்திரன்னு சொல்லக்கூடிய பச்சை கற்பூரங்கள் வருகிறது, சந்தனங்கள் வருகிறது, மகா மாணிக்கம்னு சொல்லக்கூடிய சிறந்த ரத்னங்கள், முக்தாராட்சிகள்னு சொல்லக்கூடிய முத்துக்கள் இவருடைய குவியல் குவியல்களாக வந்து கொண்டு வந்து கொடுக்கிறாள் காவிரி. அதனால் அந்த காவிரி கலங்கி இருக்கிறது என்று காட்டக்கூடியதாய் விளங்குகிறது. அப்போ ஒரு ஆறு ஒரு நதி அப்படின்னு ஒண்ணு இருந்ததுனால் அதுக்கு ரெண்டு விதமான தசைகளும் உண்டு. கலங்கி இருக்கக்கூடிய தசையும் உண்டு, தெளிவாக இருக்கக்கூடிய தசையும் உண்டு. அப்போ குலசேகர ஆழ்வார் தெளிவாக இருக்கக்கூடிய தசையை தெரிவித்தார். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஆறு கலங்கி இருக்கக்கூடிய தசையை தெரிவித்தார். பராசர பட்டர் அது எதனால கலங்கி இருக்குதுன்ற காரணத்தையும் தெரிவித்தார். ஆனால் இந்த ஸ்லோகத்தாலே பராசர பட்டர் அவர் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, விமல சலிலே, ஆறுகளுக்கு வந்து தெளிவையை விடத்தில் இந்த ஸ்லோகத்தாலே அனுபவிக்கிறார். மேல தெரிவிக்கிறார் வீத கலுஷஹா.
வீத கலுஷகானா வந்து ரொம்ப நிர்மலமாக இருக்கக்கூடிய காவிரி ஆறு. அப்படிப்பட்ட அந்த காவிரி ஆறானது தோஷங்களை எல்லாம் போர்க்கக்கூடியது. எப்படிப்பட்ட தோஷம்ன்றாரு? விரஜாநதி ஸ்நானத்தினாலே போக வேண்டிய கல்மஷமும் இங்கே தொலையும். அது விரஜாநதி ஸ்நானம்ன்றது எப்போ ஏற்படும் அப்படின்னா, ஒரு ஜீவாத்மாவானவன் அவனுக்கு மரணம் சம்பவித்து அதுக்கப்புறம் வந்து இந்த தேகத்தை விடுறான், இந்த ஸ்தூல தேகத்தை விடுகிறான், அதுக்கப்புறம் சூக்ஷ்ம தேகத்தை பரிகிரகிக்கிறான். அப்புறம் அர்ச்சிராதி மார்க்கம்னு சொல்லக்கூடிய அந்த அர்ச்சிராதி மார்க்கத்திலே பிரயாணப்பட்டு கடைசியா வந்து அந்த திருப்பாற்கடலை போய் இதை ஜாந்தி இதுக்கு போய் அடையணும், பரமபதத்தை போய் அடைய வேண்டும். அப்படி அடையறதுக்கு முன்னாடி அவன் விரஜா நதின்னு சொல்லக்கூடிய ஒரு நதியிலே ஸ்நானம் பண்ணி அவ்விடத்துல இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம தேகத்தை களைந்து அந்த சுத்த சத்துவமாக திருமேனியை பரிகிரகித்து கொண்டு வந்தவர் எதிர்கொள்ள மாமணி மண்டபத்து அந்தமில் பேரின்ப தடிரோடு இருந்தமை என்று சொல்லும்படியாய் திருமாமணி மண்டபத்திலே அடியவர்களோட அந்த எம்பெருமானை அனுபவிக்க வேணும் இல்லையா? அப்போ விரஜாநதி ஸ்தானத்தினாலே போக்க வேண்டிய கல்மஷமும் பரலோகத்துக்கு போறதுக்கு ஹேத்துவாக இருக்கக்கூடிய அந்த ஸ்நானம், அப்படிப்பட்ட கல்மஷமும் இந்த காவிரி நதியிலே தீர்த்தமாடினால் தொலையும் என்று சொல்லக்கூடியதா இருக்கிறது. அப்படிப்பட்ட காவிரியின் கரையில என்ன இருக்கணும்? தத்தீரே கணவனே. அந்த காவிரி கரையிலே கணவனேன்னு சொல்ல முடியா பொழில்கள் இருக்கின்றார். எப்படிப்பட்ட பொழில்கள்? வண்டின முரலும் சோலை, மயிலின மாலும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை, அணி திருவரங்கம் என்ன. வண்டினங்கள் முரல்கிறதாம், மயிலினங்கள் ஆடுகிறதாம், மேகங்கள் வந்து அப்படியே கவிந்து கிடக்கிறதாம், குயிலினங்களெல்லாம் கூவுகிறது, அண்டர்கோன்னு சொல்லக்கூடிய எம்பெருமான் அமரக்கூடிய சோலையாய் இருக்கிறதுன்னு சொல்லக்கூடியதாய் விளங்குகிறது. பராசர பட்டரும் இந்த ஆராமம் சூழ்ந்த அரங்கம்னு சொல்லக்கூடிய சோலைகளாலே பொழில்களாலே சூழப்பட்ட இந்த ஸ்ரீரங்கத்தை தன்னுடைய ஸ்ரீரங்கராயஸ்தவத்திலே ஒரு ஸ்லோகத்தால ரொம்ப அற்புதமாக வர்ணிக்கிறார். கதல வகுள ஜம்பூ பூகமாகந்த கண்ட கண்ட துவயச சரச நீராம் அந்தராசஹ்ய கன்யாம் பிரபல ஜல பிபாசா லம்பமானாம் புதௌகஹ பிரமர கருத விருந்தம் வந்தியதாம் அந்தரீபம். ஏற்கனவே தெரிவித்தேன், ஸ்ரீரங்கராயஸ்தவத்திலே 5 ஸ்லோகங்களாலே காவேரியை வர்ணித்து பேசினார். அதுக்கு பிறகு திருவரங்கத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். திடர் விலங்கு கரைப்பொன்னி நடுபாட்டு திருவரங்கம்.
அதாவது காவிரி கரையில நடுவுல இருக்கக்கூடிய திருவரங்கம். இந்த பாசுரம் எங்க திடர்விலங்கு கரைப்பொன்னி நடுவுபாட்டுன்றது திருமாலையிலே வந்து இருக்கக்கூடிய ஒரு பாசுரம். திருவரங்கம் எப்படி உபய காவேரியின் மத்தியத்துல இருக்கோ அந்த திருமாலையிலே இந்த பாசுரம் அதே போல இருக்குன்னு காஞ்சி சுவாமி தன்னுடைய உபன்யாசத்துல தெரிவிப்பார். திருமாலையிலே 45 பாசுரங்கள் உண்டு. 45 பாசுரங்களிலே மேல் பக்கம் ஒரு 22, கீழ்ப்பக்கம் ஒரு 22 தள்ளினா திடர்விலங்கு கரைப்பொன்னி நடுவுபாட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னா அது நடுவாக இருக்கிற மத்தியமாக இருக்கக்கூடிய 23வது பாசுரமாக விளங்கும் என்று காஞ்சி சுவாமி ரசோக்தியாக சொல்லுவார். அப்படிப்பட்ட திருக்காவேரியின் இடைத்தீவாக இருக்கக்கூடிய ஆராமம் சூழ்ந்த அரங்கத்தை பற்றி 2 ஸ்லோகங்களாலே சொல்கிறார். அதுல ஒரு ஸ்லோகத்தை இவ்விடத்திலே மேலே தெரிவித்தேன், அவருடைய அர்த்தத்தையும் இவ்விடத்திலே தெரிவிக்கிறேன். கதல வகுள ஜம்பூ, கதல வகுள ஜம்பூ. கதல எப்படி இருக்கு அப்படின்னா வாழை மரம் என்ன, மகிழ மரம் என்ன, நாவல் மரங்கள் என்ன, இந்த பூக மரங்கள்னு சொல்லக்கூடிய வந்து தேன்மா மரங்கள் என்ன, பாக்கு மரங்கள் என்ன, மாகந்தம்னு சொல்லக்கூடிய தேன்மா மரங்கள் என்ன, பூக மரங்கள்னு சொல்லக்கூடிய பாக்கு மரங்கள் என்ன, இதெல்லாம் எப்படி இருக்கா? அதெல்லாம் அந்த காவிரிக்கரையினோட தத்தீரே சிரமமுஷி வசேயம் கணவனேன்னு சொல்லும்படியாய் அந்த சோலைகளிலே அந்த காவிரியினுடைய கரையிலே இருக்கக்கூடிய பொழில்களிலே இருக்கக்கூடிய மரங்களாம். அது காவேரியினுடைய எப்படி இருக்கான்னா அது நிறைய ஜலத்தை குடிக்கிறத போல ஒரு தாகத்தோட வந்து அந்த காவேரி கரையில இருக்கிறது போல இருக்கான். எவ்வளவு ஜலத்தை குடிச்சதுன்னா கண்டத்வயச சரச நீராம், தன்னுடைய கழுத்தளவும் இருக்கக்கூடிய அந்த ஜலத்தை குடிச்சு கொடுத்தான். அப்போ எப்படி இருக்கான்னா எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய சமயத்துல எது தெரியுது அப்படின்னு கேட்டால் அதை வந்து கப்பும் கிளையுமாக இருக்கக்கூடிய மேல உச்சஸ்தானம் உத்தா வந்து இருக்கக்கூடிய ரொம்ப உயரமா இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய அந்த மரங்களுடைய கிளைகள் அது மட்டும்தான் தெரியறதே தவிர வேற எதுவுமே வந்து கீழே இருக்கக்கூடிய பாகங்கள் எதுக்குமே கண்ணுக்கு தோற்றும்படியாக இல்லை. அவையெல்லாம் கருத்து தோற்றுகிறது. அதனால காலமேகத்தோட ஒப்பிடக்கூடியதா இருக்கிறது. எப்படி மேகமானது வந்து கீழே வந்து தண்ணீர் பருகி மழை பெய்வதற்கு ஒரு காரணமாக விளங்குகிறதோ அதே போல இவ்விடத்துல என்ன பண்றா இந்த விருட்சங்களும் என்ன பண்றதுன்னா அந்த மேகங்களைப் போல இவ்விடத்திலே வந்து தண்ணீரை பருகுகிறது என்று சொல்லக்கூடியதாய் விளங்குகிறதுன்னு காட்டுகிறார். ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். காட்ட வந்த விஷயம் அந்த ஸ்லோகத்தாலே பராசர பட்டர் காட்ட வந்த விஷயம் என்ன அப்படின்னா ரங்கநாதனுடைய சேவை. அப்படிப்பட்ட ரங்கநாதன் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த காவேரி ஆராமம் சூழ்ந்த அரங்கம் என்று சொல்லும்படியாய் காவிரியினுடைய மத்தியத்திலே உபயகாவேரியின் மத்தியத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம், அந்த ஸ்ரீரங்கம் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் என்று சொல்லும்படியாய் பொழில்கள் சூழ்ந்த வந்து ரொம்ப இயற்கை வளங்கள் நிறைந்ததா இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கம். அப்படிப்பட்ட அந்த ஸ்ரீரங்கத்தின் மத்தியிலே இருக்கக்கூடியவன் புண்ணியன், மகத்தானவன், அந்த மங்கள குணங்கள் பொருந்தியவன், அப்படிப்பட்ட கமல நயனம் பொருந்தியவன், தாமரை கண்களில் உடையவன், சேஷசாயின்னு சொல்லக்கூடிய திருவனந்தாழ்வான் மேலே பள்ளி கொண்டவன். அப்படிப்பட்டவனை எப்பொழுதுதான் நான் சேவிக்கப் பெறுவேன் என்று தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுவதாய் இந்த பாசுரமும் விளங்குகிறது. ஸ்ரீமதே ரம்யஜாமாத்ருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்யமங்களம்.